ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் வயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. bakthi1today channel வாயிலாக ஈரோட்டிலிருந்து Boopathiram ஜோதிடர். gurupeyarchi 2025 gurupeyarchi 24ஆம் வருடத்திலிருந்து 25ஆம் வருடத்திற்கு gurupeyarchi ஆகிறார். வருகிற விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி gurupeyarchi. ஒவ்வொரு பஞ்சாங்கத்துக்கு ஒரு விதிமுறை இருக்குது. இப்போ இது திருக்கணித பிரகாரம் 27ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சித்திரை 31ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அப்போ சித்திரை 31ஆம் தேதி தான் சரியான கணக்குக்கு வரும். அப்போ ஆங்கில தேதி என்னன்னு கேட்டீங்கன்னாக்க 14/5/2025 புதன்கிழமை சித்திரை மாதம் 31ஆம் தேதி மாலை 5:48லிருந்து 6:01க்குள்ள. இதுதான் கணக்கு, பொது கணக்கு பெயர்ச்சி ஆகுது. இது பொதுவாக உலக ரீதியாக பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்றங்கள்லாம் உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடந்தாலும் அவங்கவுங்க சுயஜாதக பிரகாரம் திசா புத்தி அந்தரங்களை கொண்டு சூட்சும அந்தரங்களை கொண்டு தான் பலன் நடக்கும். பொதுவான பலன் பார்க்க போனீங்கன்னாக்கா உலகத்துக்கு பொதுவாகவே நல்லா தான் இருக்குது. ஏன்னா காலபுருஷ தத்துவ பிரகாரம் 9ஆம் இடத்தை பார்க்குது. மேசராசியிலிருந்து காலபுருஷனான மேசராசியிலிருந்து 9ஆம் இடம் தனுசுவை பார்க்குது 7ஆம் பார்வையா, 5ஆம் பார்வையா துலாமை பார்க்குது, 11ஆம் பார்வையா கும்பத்தை பார்க்குது. இந்த பார்வை சிறப்பான பார்வைகள் தான். இந்த பார்வை சிறப்பான பார்வை தான். எல்லாத்துக்குமே நல்ல சுபிட்சங்களை தரக்கூடிய, ஏற்றங்களை தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சி gurupeyarchi. கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புத்திசாலிங்க தான், ரொம்ப தெளிவானவங்க தான், அறிவு அதிகமாக இருக்கிறவங்க தான், எதையும் சொடுக்கிற நேரத்தை செய்யக்கூடியவங்க தான், பார்த்ததை கண் பார்த்தது கை செய்கிறவங்க தான். ஆனாலும் இந்த gurupeyarchi சனி 7ஆம் இடத்துக்கு வர்றாரு, குரு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. 10ஆம் இடத்துக்கு வர்ற குருவினால பெரிய தொந்தரவு ஒன்றும் இல்லை. உயர் அதிகாரிகிட்ட எச்சரிக்கையாக வாயடக்கமாக பேசணும். உயர் அதிகாரிகிட்ட ஜாக்கிரதையாக பேசணும், ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். தன்னோட சீனியர்ஸ் வேலை செய்கிற இடத்துல கரெக்டாக நடந்துக்கணும்.
அதே மாதிரி தனியாக தொழில் செய்கிறவங்க வந்து தான் இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. தொழில் செஞ்சால் அது பல பேர் சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருக்கணும். ஒரு மளிகை கடையாக இருந்தால் 10 பேர் ஜாமான் வாங்குவான். வேற ஏதாவது ஒரு பொது நிர்வாகத்தில் இருந்தால் 10 பேர் வந்து தொடர்புல இருப்பான். எல்லார்ட்டையும் கவனமாக பேசணும். கவனக்குறைவு கொஞ்சம் கூட ஆகாது உங்களுக்கு இந்த gurupeyarchiயினால. மற்றபடி வருமானம், உபரி வருமானம் எல்லாம் சூப்பர். பேச்சில் சம்பாதிக்கிறவங்க அற்புதமாக இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. ஏன்னா சனி 7ஆம் இடத்துக்கு வர்றார். 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு குரு பார்க்கறதுனால நல்லா சப்போர்ட் பண்றார். இந்த 6ஆம் இடத்து ராகு எந்த எதிர்ப்பாக இருந்தாலும் எந்த பகையாக இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழிவகை கொடுப்பார். ஆனால் மேக்சிமம் kannirasiக்காரங்க வந்து பேசியே சரி பண்ணிடுவாங்க. இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி அதை சரி பண்ணி சமாளித்து கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சில சில தொய்வுகள் வரும். நான் சொல்கிறது கண், தாடை, முதுகு தண்டுவடம், கால். இந்த இடத்துல வந்து வலது பக்கம் வந்து காலில் வந்து பிரச்சனை இருக்கும். இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக பார்த்துங்க. புதுசாக இல்லாதவங்க புதுசாக வரும். நான் சொல்றது நடக்கிறாங்க, போகிறாங்க, ஈரத்தில் இறங்குறாங்க, ஒரு குடமே தூக்குறாங்க, இல்லை ஒரு பக்கெட் தூக்கிட்டு போகிறாங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும். உதாரணத்தை வந்து கரண்ட்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக வேலை செய்யணும். சுடுதண்ணி காய போகிற விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். சுடுதண்ணி பக்கெட் தூக்கிட்டு வந்தாங்கன்னா ஜாக்கிரதையாக தூக்கிட்டு வரணும். ஒரு லாட்ஜில் போட்டு ரூம் எடுத்து தங்குறீங்களா, அங்கே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது. உங்களுக்கு என்ன அப்படின்னாக்க எப்படியும் சம்பாதிச்சிருவாங்க. இருந்தாலும் இந்த gurupeyarchi உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. 10ஆம் இடத்து குரு பதவி காலியெல்லாம் கிடையாது. உபயலக்கணத்துக்கு மட்டும், உபயராசிக்கு மட்டும் குரு 10ல் வரும்போது சிறப்பாக தான் இருக்கும். அது வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அது வந்து குறைபாட்டெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீர்ஷம் அப்படின்னாக்க அஷ்டமாதிபதி சாரத்தில் குரு வர்றார். ஆனால் அப்போ செவ்வாய் வந்து எங்கே இருக்கார்? அங்கேயே இருக்கிறார். செவ்வாய் அங்கேயே இருக்கார். மிதுனம் கடகத்திலே இருக்கிறார். ஆக செவ்வாயால் பெரிய தொந்தரவு இருக்காது. அப்புறம் குருவாலையும், ஏன்னா குரு தன்னுடைய சுயகாலில் வரும்போது தொந்தரவு பண்ண மாட்டார். அப்போ ராகுடைய சாரத்துக்கு வரும்போது ஏதாவது தொந்தரவு பண்ணுவாரான்னா அப்பவும் பெருசா ஒரு தொந்தரவு இல்லை. உடம்புல மாத்திரம் பார்த்துக்கணும், வயிற்று உபாதை எல்லாம் பார்த்துக்கணும். லேசா வலிக்குது அப்படின்னா கூட வாயு சேராம பார்த்துக்கணும். முதுகு வலி, இடுப்பு வலி, நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிற இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கலாம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருமானம் சிறப்பாக இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். அக்கம் பக்கத்துக்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். அக்கம் பக்கத்து வீட்டார்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா 6ல ராகு, 12ல கேது. ராகு கேதுன்னா அக்கம் பக்கத்து வீட்டார், இடது பக்கம் வலது பக்கம் ராகு கேது. ஆச்சா, ராகு வலது கேது இடது, அப்படி இருக்கணும்.
அப்புறம் தன்னுடைய விரய ராசியான சிம்மத்துக்கு கேது வர்றதுனால கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா அங்கே எங்கன்னு போவீங்க. சிறப்பாக வழிபாடு இருக்கும், சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். நிறைய பிரயாணம் போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க, வெளிநாட்டு வருமானம் நிறைய பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. இந்த குரு வந்து இதெல்லாம் நல்லா அமைச்சு கொடுக்குறார். 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பயணத்தை மேம்படுத்தி கொடுக்குறாரு, அது மூலம் வருமானத்தை கொடுக்குறாரு. 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேது புதுசாக விசா பாஸ்போர்ட் இல்லாதவங்க புதுப்பிச்சு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னாக்க கன்னிதெய்வ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, கிருஷ்ணருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமனுக்கும் அல்லது கருப்பு சாமிக்கோ போய் சனிக்கிழமை சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது மேலும் சிறப்பை தரும். இல்லாத வாயிலா ஜீவனுக்கு வந்து உணவு வாங்கி கொடுங்க, பிஸ்கட் வாங்கி கொடுங்க நாய்களுக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.